கடலின் விளிம்பில் தனியாக நிற்கும் இந்த ஆலயம் சாதாரண கோயில் அல்ல. நூற்றாண்டுகளாக மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாத ரகசியங்களை காக்கும் thiruchendur murugan கோயில். சுனாமி வந்தபோதும் அலைகள் கொந்தளித்த போதும் ஒரு சொட்டு நீரும் கருவறை வாசலை தொடவில்லை. ஏன் தெரியுமா? இந்த கோயில் ஒரு தெரியாத சக்தி பாதுகாக்கும் போல. உப்பு நீர் படாத சுவர்கள், மணலில் மூழ்காத அடித்தளம், விஞ்ஞானிகள் கூட விளக்க முடியாத மறைப்பொருள். முன்னோர்கள் சொன்னார்கள், அலை உயர்ந்தாலும் முருகனின் கரம் கோயிலைக் காப்பது என்று. இது நம்பிக்கையா அல்லது உண்மையான தெய்வ சக்தியா? இன்றும் கூட கடல் ஏன் இந்த ஆலயத்தை மட்டும் தொட்டு திரும்புகிறது? யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் தெளிவு. thiruchendur கோயில் அற்புதங்களை மறைத்து நிற்கும் ஒரு மர்மத்தலம்.